வணக்கம், காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம். Good morning, good afternoon, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? How are you all? How are you all? So எப்படி கேட்பீங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்றது ஆங்கிலத்தில்? How are you all? How are you all? Okay, so தேங்காய் நாருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த தேங்காய் நாரை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவீங்க? எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு தேங்காய் நாருன்றது? வெரி குட், கரெக்டாக சொன்னீங்க. ஸோ இதை வந்து காயர்னு சொல்லுவோம். COIR, coir. தேங்காய் குடிமின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இதை வந்து டஃப்ட்டுன்னு ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஸோ நம்ம வந்து இந்த முடியில் வந்து குடுமி வச்சுருந்தோம்னா அதுக்கு பேர் வந்து டஃப்ட்டு, TUFTன்னு சொல்லுவோம். அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தேங்காய் குடுமிக்கு வந்து காயர்னு சொல்லுவோம். அந்த தேங்காய் நாரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த காயர்னு சொல்லுவோம். இதையே ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் ஃபீப்ரு து கோகோ, ஃபீப்ரு. ஸோ ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் ஃபைபர்னு சொல்லுவோம். அதே வந்து ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து ஃபீப்ரு து கோகோ. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஞ்சு இது ரொம்ப அவசியமாக இருக்காது. இருந்தாலும் இது நான் சொல்கிறதுனால இந்த வார்த்தைகளை சொல்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், இதில் வந்து இந்த இரு தேங்காய் நார், இந்த இரு தான் வரும். ஏன்னா முடிவில் வந்து எப்போதுமே வல்லின ரகரம் வராதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா உங்களுக்கு. அதனால தேங்காய் நார். இதை வந்து இப்படி எழுதக்கூடாது நாருன்னு. இது ஏன்னா துணை எழுத்து, துணை எழுத்துக்கு மேலே புள்ளி வச்சா அது வந்து சரியானது கிடையாது. எல்லோரும் எழுதுவாங்க, எழுத்து வழக்கத்தில் இருக்கலாம், ஆனால் அது வந்து சரியான முறை கிடையாது. ஸோ நார் எழுதுறதா இருந்தால் இந்த மாதிரி எழுதாதீங்க, இப்படி தான் எழுதணும். இது வந்து ஆக்சுவலாக வந்து பெரியார் இருந்திருக்காரு இல்லையா, ஈவேரா பெரியார். அவர் வந்து சில தமிழ் எழுத்துக்களில் வந்து சில சீர்திருத்தம் செஞ்சார். அவர் வந்து 1973 வரைக்கும் இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இந்த சீர்திருத்தம் வந்தது வந்து 1978 தான் வந்துச்சு. 78 அப்போ இருந்த சீஃப் மினிஸ்டரு, தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவர், உங்களுக்கு யாருன்னு தெரியும், மாண்புமிகு திரு MG Ramachandran அவர்கள் வந்து ஏன்னா 77 வரைக்கும், 1977 வரைக்கும் மாண்புமிகு திரு மு. கருணாநிதி அவர்கள் இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் சில தமிழ் சீர்திருத்தங்களை வந்து கொண்டு வந்தார். பெரியார் வந்து எழுதுனது, அதை வந்து எழுதுனது வந்து இந்த சீஃப் மினிஸ்டராக இருந்தவர் வந்து அப்போ கொண்டு வந்தார். என்ன சீர்திருத்தங்கள்னு உங்களுக்கு ஆவலாக இருக்கலாம் கேட்குறதுக்கு. இப்போ நம்ம கை எழுதுறதா இருந்தால் இந்த மாதிரி எழுதுகிறோம், கை அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ரெட்டை சுழி கொம்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இதையே லை எழுதுறதா இருந்தால் எப்படி எழுதுவீங்கன்னு உங்களுக்கு தெரியும், இப்போதைக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி எப்படி எழுதிக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
இதுக்கு முன்னாடி இப்படி தான் லை எழுதிக்கிட்டு இருந்தாங்க. லா போட்டு அதுக்கு மேலே ஒரு கொம்பு மாதிரி இருக்குது பாருங்கள், அப்படி தான் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. நான் இது வந்து இப்போது கொஞ்சம் ஓரளவுக்கு இது பண்ணி ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். பழைய புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஈவேரா பெரியார் வந்து பல சீர்திருத்தங்கள் செஞ்சார். இந்த மாதிரி இந்த இருக்கும் வந்து புள்ளி வந்து இந்த மாதிரி ரா போட்டு அதுக்கு மேலே புள்ளி வைக்கணும், துணை எழுத்துக்கு மேலே புள்ளி வைக்கிறது கிடையாதுன்றதையும் அவர் எழுதினார். இந்த லையை இப்படி எழுதணுன்றதையும் சொன்னார். ஸோ கையை இப்படி எழுதும்போது நம்ம கையின்றது எப்படி எழுதுகிறோம், அப்போ ஏன் லையை மாத்திரம் இப்படி எழுதணும், லையும் இதே மாதிரி எழுதுங்க அப்படின்ற மாதிரி சில சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தார். ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும் எப்படி லை வந்தது அப்படின்றது. இப்போ தேங்காய் நாரை பற்றி பார்த்தோம். இப்போ இந்த நெல்லுலாம் இருக்கு இல்லையா, அது மேலே இருக்கிறத வந்து உமின்னு சொல்லுவோம். கோதுமை மேலெல்லாம் இருக்கிறத உமி அல்லது பதர்னு சொல்லுவோம். ஸோ இதுலேயே வந்து இந்த பதர்லேயே வந்து வேறு இது போடுற பதறல்னு ஆகும் இல்லைங்களா. ஸோ பதறல்னா கத்துறதுன்ற மாதிரி. ஆனால் இங்கே நான் வந்து உமி பதரை பற்றி பேசுகிறேன். அதை எப்படி சொல்லுவோம் ஆங்கிலத்தில்? ஞாபகம் வந்துச்சா உங்களுக்கு? Very good, well done. அதை வந்து ஹஸ்க்குன்னு சொல்லுவோம். HUSK, husk, husk எடுக்கிறேன்னு சொல்லுவோம். ஸோ அதையே ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து எக்கால், எக்கால். ஸோ இந்த ஈன்றது வந்து இங்கிலீஷில் சொல்கிறது வந்து ஈ சொல்லுவோம். இதையே ஃப்ரெஞ்சில் வந்து இப்படி மேலே ஒரு சின்ன குறி மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள், அப்போ ஏவாயிடுது, இது காவாயிடுது. சே தான் அது, ஆனால் இது சியும் ஏவும் சேர்ந்து வந்ததுனால காவாயிடுச்சு, எக்கா. அண்ட் then இந்த ஈ இதுக்கு வந்து உச்சரிப்பு கிடையாது, எக்கால். ஸோ அதனால ஏக்கால் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ உமி அல்லது பதறுன்றது உமி பதற ஹஸ்குன்னு சொல்லுவோம், எக்கால். ஸோ இந்த உமியை வந்து குத்தி எடுப்பாங்க இல்லைங்களா? நம்ம ஊரில் வந்து உமியை வந்து ஒரு உரலெல்லாம் போட்டு குத்தி எடுப்பாங்க. உரலுக்கு என்ன சொல்கிறதுன்னு ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். பெசல் அண்ட் மார்ட்டர்னு சொல்லுவோம். ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன், அதில் போட்டிருக்கேன். Pestle, PESTLE, pestle and mortar, MORTAR அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த ஹஸ்கை எடுக்கிறதுக்காக ஒரு இதில் போட்டு குத்துவாங்க, குத்தி எடுப்பாங்க இல்லைங்களா? அந்த குத்துறதுக்கு என்ன சொல்லுவோம் நம்ம? Very good, well done. உமியை இடித்து எடுக்கிறதுக்கு பேர் வந்து ஹல்லுன்னு சொல்லுவாங்க. ஹல், HULL, ஹல். இதே ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து தி கூர்த்திக்கே. பட் இது வந்து கொஞ்சம் பெரிய வார்த்தையாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஃப்ரெஞ்சு வேண்டாம்னா ஃப்ரெஞ்சை விட்டுருங்க. ரொம்ப ஹையர் லெவலில் இருக்கிற ஃப்ரெஞ்சுக்காரவங்க வந்து இதை நீங்கள் படிச்சுக்கலாம். தி கோர்ச்சிக்கோ அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து வழக்கமாக உங்களுக்கு உபயோகத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இருந்தாலும் நான் வந்து இந்த உமியை பற்றி நம்ம பேசினதுனால நான் இதை போட்டேன். ஸோ ஹல் பண்ணுறது, இடிக்கிறது, இடித்து எடுக்கிறது வந்து ஹல் ஆகிடுச்சு. ஹஸ்குன்னு சொல்லலாம், ஹஸ்கிங் பண்ணுறோன்றதையும் சொல்லலாம். இப்போ இந்த ஹல்லுன்னு பேசும்போது எனக்கு வந்து இங்கிலாந்து நாட்டில் வந்து ஹல்லுன்னு ஒரு பேர், ஒரு இடமும் இருக்குது, ஹல்லு அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இது வந்து ஒரு இடத்தோட பேர், ஒரு நகரத்தோட பேர். சிட்டி அங்கே இருக்கிறது ஹல் சிட்டி சொல்லுவோம். இல்லைன்னா கிங்ஸ்டன் அப் ஆன் ஹல்னு சொல்லுவாங்க. எப்போதுமே அப் ஆன், UPON, up on சொன்னால் அது ஒரு நதி மேலே இருக்குது, ஒரு ரிவர் மேலே இருக்குதுன்னு அர்த்தம். ஹல் யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டியும் இருக்குது, ஹல் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த ஹல்லுன்னும் போது எனக்கு அது வந்து ஒரு ஞாபகம் வந்துச்சு, அதனால் நான் உங்களுக்கு சொன்னேன். ஹல் பண்ணுறதா இருந்தால் உமியை இடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, உமியை இடித்து எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. இதற்கு முந்தைய பதிவில் நம்ம பார்த்தோம் இதை எப்படி இந்த பயிற்சியை பற்றி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதையே வந்து இந்த ட்ரைனிங்கே வந்து ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் ஸ்தாழ்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு இங்கிலீஷில் படிச்சிங்கன்னா ஸ்டேஜுன்ற மாதிரி இருக்குது இல்லையா, ஸ்டேஜுன்ற மாதிரி இருக்குது. ஆனால் ஸ்தாழ் நம்ம தமிழுக்கு சொல்கிறோம் இல்லைங்களா, இழுன்னு சொல்லிட்டு, அதை மாதிரி ஸ்தாழ். ஸ்தாழ்னா வந்து நீங்கள் வந்து ஒரு என்ன அப்ரெண்டிஸ்க்கு அந்த மாதிரி போகிறீங்க, ஒரு கோர்ஸுக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, ஸ்தாழ் படிக்கிறேன் ஸ்தாழ் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க யாரை கேட்டிங்கனாலும். அதையும் வந்து சொல்லலாம், ஆந்திரன்மாவும் சொல்லலாம். ஸோ போன தடவை நம்ம பார்த்தோம் இந்த பயிற்சியை பற்றி. இப்போ கற்கண்டு எழுதுறதா இருந்தாலும் இருக்கு பக்கத்தில் வந்து இக்கு வரக்கூடாது, ஏன்னா இது வல்லின ரகரம், அதனால் இங்கே வந்து இது இக்கு வரக்கூடாது. ஸோ இதையே வந்து இந்த கற்கண்டையே வந்து நம்ம ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லலாம், சிங்குலராக இருந்தால் ஸ்வீட்டு. அமெரிக்கன் இங்கிலீஷாக இருந்தால் கேண்டின்னு சொல்லுவாங்க, கேண்டி அமெரிக்கன் இங்கிலீஷு. சில சமயத்தில் லாலிபாப்புன்னு சொல்லுவோம். ஸோ இதையே ஃப்ரெஞ்சில் சொல்கிறதா இருந்தால் பொம்பொம் பொம்பொம் சொல்லுவோம். ஸோ ப்ளூரலாக இருந்தால் பொம்பொம். ஆனால் ஸ்டில் வந்து அந்த எஸ்ஸை நம்ம பேச போகிறதில்ல. ஸோ லூ பொம்பொம், லே பொம்பொம். லூனா இது பொம்போன்றது வந்து ஆண் பால், அதனால வந்து லூ பொம்பொம் சொல்கிறோம். ப்ளூரலாக இருந்தால் லே பொம்பொம். இதையே நம்ம தமிழில் சொல்கிறது இருந்தால் மிட்டாயின்னு சொல்லலாம் இல்லைங்களா, மிட்டாயின்னு சொல்லலாம், இனிப்பு சொல்லலாம், கற்கண்டு சொல்லலாம். ஃப்ரெஞ்சில் சொல்கிறது இருந்தால் தமிழில் சொல்கிறது இருந்தால் மிட்டாய்கள். ஸோ இந்த பெரிய எள்ளு தான் நம்ம எப்போதுமே போடணும். ப்ளூரலாக இருக்கும்போது, பன்மையை பற்றி பேசும்போது பெரிய எள்ளு தான் போடணும். அணிலுக்கு வர இல்லு போடக்கூடாது, சரிங்களா? ப்ளூரல் எதுவாக இருந்தாலும் மிட்டாய்கள் அதுதான் போடணும். ஸோ இதையே வந்து உங்களுக்கு ஃப்ரெஞ்சில் கேண்டியை சொல்கிறது வந்து சுக்ரவேரின்னு சொல்லுவாங்க. அடுத்தபடியாக வந்து இது வந்து இந்த லாலிபாப் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து என்ன சொல்லுவாங்க, சுசத். ஸோ இது சி, இது எல் மாதிரி இருக்கு இல்லையா, என்னோட கையெழுத்து மன்னிக்கவும், சுசத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சப்பி சப்பி சாப்பிட்றோம் இல்லைங்களா, சுசுன்னா சப்பி சப்பி சாப்பிட்றோம்னு சொல்கிறது, அதுதான் சுசத் அப்படின்னு சொல்கிறது. So sweets, candy, lollipop, bonbon, sucrerie, sucette. இப்போ நம்ம படிக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தாலும், நீங்கள் ஏதானும் இதிலேருந்து ஒரு வார்த்தையான அட்லீஸ்ட் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கனாலும், அல்லது இது வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், அதையே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போன பதிவில் சொல்லும்போது உங்களுக்கு சொன்னேன், வல்லினம் இருக்குது, மெல்லினம் இருக்குது, இடையினம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தம் 18 உயிர்மை எழுத்துக்களை வந்து மெய்யெழுத்துக்கள்னா புள்ளி வச்சது, உயிரெழுத்துக்கள்னா அ, ஆ, இ, இ, ஈ சொல்கிறோம் இல்லைங்களா, 12. அந்த இரண்டும் கலந்தது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அந்த 18 இதை வந்து 3 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. வல்லினம் சொல்லியிருக்காங்க. வல்லினம் ஏன்னா நம்ம க, ச, ட அப்படின்னு ஒரு ஹார்டாக சொல்கிறோம் இல்லைங்களா, வல்லா வருது அது, அதனால் அந்த இனத்தை சேர்ந்தது. மெல்லினம் போது வந்து நம்ம மூக்கால் பேசுகிறோம், ஞங்கன நமன, கசட தபர, ஞங்கன நமன, எரல வழல. ஸோ இந்த எரல வழலன்றது இடையினமாக இருக்குது. ரெண்டுத்துக்கும் வல்லினமாகவும் இல்லை மெல்லினமாகவும் இல்லை, அதுக்கு இடையில இருக்குது அப்படின்றதுனால அது இடையினம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து க, ச, ட, த, ப, ர, கசட தபர வல்லினம், மெல்லினம் ஞ ஞ ந நமன, ஞ ஞ ந ந ம ந ஞ நமன, மெல்லினம் ய ர ல வ ழ ல யரல வழல இடையினம். இதை அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இப்போ யாரானு வந்து இந்த வல்லினம் போடுங்க, இடையினம் போடுங்க, வல்லின ரா போடுங்க, இடையின ரா போடுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். ஸோ வல்லின ரானா இதை போடணும், இடையின ரகரம்னா இதை போடணும், சரிங்களா? ஸோ நம்ம காக்காரா, சின்னரா, பெரியரா அப்படிலாம் படிப்போம். அதை விட வந்து நீங்கள் வந்து நல்ல அது பேச்சு வழக்கில் செய்வோம். இதை வந்து நல்ல முறையில் நம்ம கரெக்டாக பேசணும்னு சொன்னால் இந்த மாதிரியும் சொல்லலாம். வல்லின ரகரம், இடையின ரகரம். சாரி, இது வல்லின ரகரம், இது இடையின ரகரம். ஏற்கனவே முன்பு படித்த பதிவில் நம்ம பார்த்துருக்குறோம் உயிர்மெய் எழுத்துக்கள்னால் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ சில பேர் யாரும் தமிழ் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக இதை திரும்பியும் காட்டுறோம். க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ழ. ஸ்டார் சொன்னோம் இல்லைங்களா, ஸ்டார். ழ, ல, ர, ந அப்படின்றதையும் படிக்கலாம். இப்போ இந்த உங்களுக்கு இந்த காயர், ஹஸ்கு, ஹாலெல்லாம் வந்து இப்போ தான் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் எழுதுங்க எஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. வெறுமனே எஸ்ன்னு எழுதுனாலே போதும். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொன்னால் நோன்னு எழுதுங்க. உங்களுக்கு உபயோகரமாக இருந்துச்சுனாலும் எஸ்ன்னு எழுதுங்க. வணக்கம், மீண்டும் சந்திப்போம். Bye everyone. Bye. Au revoir.